இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, மே பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வாசகங்களை பார்க்கிறோம். இயேசுவின் குரலுக்கு செவி மடுக்கும் ஆடுகளை பற்றிய வாசகம். குரலுக்கு செவி மடுத்தால் என்ன ஆகும்? அதை இரண்டாம் வாசகம் சொல்லித் தருகிறது. இயேசுவின் குரலுக்கு செவி மடுக்காவிட்டால் என்ன ஆகும்? அவருடைய நிலைமைகள் என்ன? முதல் வாசகம் சொல்லித் தருகிறது. அப்ப இயேசுவின் குரல் என்றால் என்ன? நற்செய்தி. படித்து விடலாமா? படித்து விடலாம். யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் பத்து வசனங்கள் இருபத்தி ஏழு முதல் முப்பது. என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன, எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன. நான் அவற்றுக்கு நிலை வாழ்வை அளிக்கிறேன், இட்டர்னிட்டி, நித்திய வாழ்க்கையை கொடுக்கிறேன். அவை என்றுமே அழியா, அவற்றை எனது கையிலிருந்து யாரும் பறித்துக் கொள்ள மாட்டார். அவற்றை எனக்கு அளித்த என் தந்தை அனைவரையும் விட பெரியவர். அவற்றை என் தந்தையின் கையிலிருந்து யாரும் பறித்துக் கொள்ள இயலாது. நானும் தந்தையும் ஒன்றாயிருக்கிறோம் என்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். தந்தை யாரை தேர்ந்து கொண்டாரோ அவர்களை அழைத்து கிறிஸ்துவிடம் அனுப்புகிறார், அவருடைய சாயலை பெறும்படி. அப்ப அவருடைய சாயலை எப்படி பெற முடியும்? அவருடைய குரலை கேட்டு, அவருக்கு செவி மடுத்து அவருடைய சாயலை பெற முடியும். அப்படி அவர்களே அழைத்து கொண்ட தந்தை அவர்களை ட்ரெயின் பண்றார். அங்கே யாரை வச்சு ட்ரெயின் பண்றாரு? அவருடைய குரலை கேட்பதற்கு பரிசுத்தாவியை வச்சு ட்ரைனிங் கொடுக்கிறார். இரண்டாவது குரலை அறிந்து கொள்வதற்கு, இந்த வார்த்தைகளை புரிந்து கொள்வதற்கு, அவர் சொன்னவற்றை இதுதான் அதுதான் என்று அறிந்து கொள்ளும்படியாக ட்ரெயின் பண்றார். இந்த பரிசுத்தாவியானவர் அவர்களுக்குள்ளிருந்து தந்தையை அறிந்து கொள்ள செய்கிறார் கிறிஸ்துவின் வழியாக. இப்படி அவர் ஊடுருவி காரியங்களை செய்கிறார். ஆகவே தந்தை தேர்ந்து கொண்டவர்களுக்கு என்ன வேண்டும், அவர்களுக்கு என்ன நிலைமை இருக்கிறது, எப்படி அவர்கள் இன்னும் அடுத்த செயலுக்கு போக வேண்டும் என்பதை யார் செய்கிறார்? பரிசுத்தாவியானவர் செய்கிறார். அவர்தான் அவர்களுக்குள்ளிருந்து அவர்களுக்கு வேண்டிய ஜெபங்களை ஏறெடுக்கிறார். பாருங்க, குரலுக்கு செவி மடுக்கிறவர்கள் என்பது சிம்பிளா இருக்கு. ஆனா அப்படி குரலுக்கு செவி மடுத்தவங்களுக்கு அவங்களுக்கு நடக்கிற அந்த எக்ஸசைஸ் அந்த வாழ்க்கையில அது ரொம்ப பெரிய விஷயமாக இருக்கிறது. அதனால்தான் கிறிஸ்துவின் குரலுக்கு செவி மடுக்க வேண்டும் என்ற அந்த வார்த்தையை நாம் பார்க்கிறோம். இங்கே இயேசு கிறிஸ்து சொல்லிட்டார், நானும் தந்தையும் ஒன்றே என்று சொல்கிறார். பிலிப்பு கேட்கிறார், உங்களுக்கு தந்தையை காட்டும் என்று சொல்கிறதை பார்க்கிறோம். அப்ப அவர் சொன்னார், என்ன பார்த்துட்டல்ல பிலிப், அது போதும் பிலிப், நானும் தந்தையும் ஒன்றே, என்னை கண்டவன் என் தந்தையை காண்கிறான் என்றிருக்கார். பாருங்க, ஆண்டவரின் குரல் இது, கிறிஸ்துவின் குரல் இது. இந்த கிறிஸ்துவின் குரலுக்கு செவி மடுக்காதவர்கள் நிறைய பேர் உண்டு. ஏன்னா இயேசு கிறிஸ்து அந்த அவருடைய அவருடைய பேச்சுக்கு செவி மடுக்காமல் போனவர்களுக்கு என்ன ஆயிற்று? முதல் வாசகத்தில் நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்லியிருந்தார், அப்போஸ்தலரை அனுப்பும் போதும் அதை தான் சொல்லியிருந்தார்.
ஆண்டவர் என்ன செய்திருந்தாரு? அப்போஸ்தலரை அனுப்பி பேச சொன்னாரு. நீங்கள் என்ன செய்யணுமோ செய்யுங்க, அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பாருங்க, நற்செய்தி அறிவிக்க போகும் பொழுதும் உங்கள் நற்செய்தி யாரும் கேட்காவிட்டால் நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுடைய கையில் காலில் உள்ள தூசியை நீங்கள் அந்த ஊர்ல தட்டி விட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னார். அந்த தூசியை கூட நீங்க எடுத்துட்டு வராதீங்க, ஏன்னா அவர்கள் அழிவுக்கானவர்கள், அழிவுக்கு உட்பட்டவர்கள். அந்த அழிவின் அந்த சாவுக்குட்பட்டவர்களிடம் உள்ள அது அது ஒவ்வாமை, அது வேண்டாம் அப்படின்னு சொல்றார். அவங்களுக்கு விட்டுடுங்கன்னு சொன்னார். மனம் திரும்பினா வேறு வாழ்வு கிடைக்கும், மனம் திரும்பாவிட்டால் அழிவு கிடைக்கும். அதுதான் நினிவே மனம் திரும்பியது, காப்பாற்றப்பட்டது. கடவுளின் குரலுக்கு மனம் திரும்பியது. யோ யோனாஸ் வழியாக கடவுளின் குரல் அங்கு உண்டாயிற்று, மனம் திரும்பியது. சோதோம் கொமோரா மனம் திரும்பாதது. கடவுள் பல முறை அதை அவர்களுக்கு அவர்களை பரிசோதித்திருப்பார். அவர்கள் மனம் திரும்பாததால் அவர்கள் அழிவு கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். ஆகவே இந்த இரண்டு உதாரணத்தையும் நாம் இன்றைய முதல் வாசகத்திற்கும் இரண்டாம் வாசகத்திலும் அதை பார்க்க முடியும். படிக்கலாமா முதல் வாசகத்தை? இந்த அழிவு எப்படி என்று நாம் பார்க்கிறோம். கடவுளின் குரலுக்கு செவி மடுக்காதவர்கள். கடவுளின் குரல் வேறு, இயேசுவின் குரல் வேறு. அதை நம்ம படிக்கலாம். இப்போ பாருங்க, அப்போஸ்தலர் பணி அதிகாரம் பதிமூன்று வசனங்கள் பதினான்கு மற்றும் நாற்பத்தி மூன்று முதல் ஐம்பத்தி இரண்டு முடிய பாருங்க. அவர்கள் பெர்கையிலிருந்து புறப்பட்டு சென்று பிசிதியாவில் உள்ள அந்தியோக்கியாவை அடைந்தார்கள். யாரு? பவுலும் பர்னபாவும். அங்கே என்ன ஆயிற்று? தொழுகை கூடத்தில் இருந்தோர் கலைந்து சென்ற பொழுது பல யூதர்களும் யூதம் தழுவிய கடவுளை வழிபட்டவர்களும் பவுலையும் பர்னபாவையும் பின்தொடர்ந்தார்கள். பலர் கலைந்து சென்றார்கள். எதனால்? நற்செய்தியை நம்பவில்லை. கடவுளின் குரலை, இயேசுவின் குரலை அவர்கள் நம்பவில்லை. மீட்பு உண்டாயிற்று என்ற செய்தியை அவர்கள் நம்பவில்லை. கலைந்து சென்றார்கள். என்ன ஆயிற்று பாருங்க. அடுத்தது பர்னபாவையும் பின்தொடர்ந்தார்கள். இவ்விருவரும் கடவுளோடு சாரி அவர்களோடு பேசி கடவுளின் அருளில் நிலைத்திருக்கும்படி அவர்களை தூண்டினார்கள். ஓகே. அடுத்து வந்த ஓய்வு நாளில் ஆண்டவரின் வார்த்தையை கேட்க ஏறக்குறைய நகரத்தார் அனைவரும் கூடி வந்தனர். மக்கள் திரளை கண்ட யூதர்கள் பொறாமையால் நிறைந்து பவுல் கூறியதை எதிர்த்து பேசி அவரை பழித்துரைத்தார்கள். பாருங்க, கடவுளின் குரலை கேட்காதவர்கள் பொறாமை கொள்கிறார்கள். பிசாசு அங்கே வேலை செய்கிறான். ஆகவே கடவுளின் குரலை கேட்கச் செய்கிறவர்களை அவர்கள் அடிக்கவும் உதைக்கவும் அவர்கள் அந்த காரியத்தை காரியத்தை செய்வார்கள். ஆனால் கடவுள் அவர்களை கைவிட்டு விடுவாரா? இல்லை. சாட்சிக்காக தேர்ந்தெடுத்து சில பேரை அவர்கள் உபயோகப்படுத்தினார், அது வேறு கதை. ஆனால் கடவுளுக்கு செவி மடுக்கிறவர்களை கடவுள் புரொடெக்ட் பண்ணுவார் நிறைய காரியத்திலிருந்து. அவர்கள் மேல் விழுகிற சாட்டை அடிகள் கூட அவர்களுக்கு வேதனை கொடுக்கவில்லை. அவர்கள் துள்ளி மகிழ்ந்து அகமகிழ்ந்து அவர்கள் கொண்டாடி கொண்டு ஓடினார்கள் என்று பார்க்கிறோம். சந்தோஷப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். ஒரு சாட்டை அடி அடி அடிக்க நமக்கு மேல விழுந்தா எப்படி பாருங்க. அவர்கள் முப்பத்தி ஒன்பது சாட்டை அடி வாங்கியிருக்கிறார். பவுல் இரண்டு மூன்று முறை இப்படி சாட்டை அடிகள் வாங்கியிருக்கிறதாக அவர் சொல்லுகிறார். ஆனால் அவர்கள் மகிழ்ச்சியில் திளைத்திருந்தார். இந்த வாசகத்தை படித்தால் அதுக்கு தெரியும். பவுலும் பர்னபாவும் துணிவுடன் கடவுளின் வார்த்தையை உங்கள் கடவுளின் வார்த்தை முதலில் உங்களுக்கு தான் அறிவிக்க வேண்டி இருந்தது. ஆனால் நீங்கள் அதனை உதறி தள்ளி நிலைவாழ்வுக்கு தகுதியற்றவர்கள் என்று உங்களுக்கு நீங்களே தீர்ப்பளித்துக் கொண்டீர்கள்.
நிலை வாழ்வுக்கு தகுதியற்றவர்கள் என்று நீங்கள் தீர்ப்பளித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நற்செய்தியில் என்ன படிச்சோம்? அவர்களுக்கு நான் நிலை வாழ்வை கொடுக்கிறேன், கேட்கிறவர்களுக்கு நிலை வாழ்வை கொடுக்கிறேன், குரலுக்கு செவி மடுக்கிறவர்களுக்கு நிலை வாழ்வு உண்டு. இங்க சொல்றார் பவுல் சொல்றாரு, கேட்காததுனால உங்களுக்கு நிலை வாழ்வு இல்லாமல் போயிற்று. கிளியர்? பாருங்க எவ்வளவு அழகா சொல்றார். நாங்கள் ஆகவே பிற இனத்தாரிடம் செல்கிறோம். யார்கிட்ட வந்துட்டாரு? நம்ம கிட்ட வந்துட்டார். நம்ம தான் பிற இனத்தார். இங்கே பார்க்கிற ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். இந்த பிற இனத்தார் கடவுளின் குரலை கேட்டிருந்தார்களா? இல்லை. தகப்பனின் குரலை கேட்டதில்லை. தகப்பனின் குரலை நாம் கேட்டதில்லை. தகப்பனின் குரலை ஆதாம் கேட்டிருந்தார். தகப்பனின் குரலை அவருடைய பிள்ளைகள் கேட்டார். அபெல் அவருடைய காயின் கூட கேட்டிருந்தான். கடவுளின் குரலை அப்படியே வழி வழியாக நாம் பார்க்கிறோம் இல்லையா? நிறைய பேர் கேட்டிருந்தார்கள். அப்புறமா ஆபிரகாம் கேட்டார், ஈசாக்கு கேட்டார், யாக்கோபு கேட்டார். இப்படி அவருடைய குரலை கேட்டவர்கள் உண்டு. கடவுள் அவர்களோடு நேரடியாக பேசின அந்த குரலை அப்ரஹாம் என்று அழைக்கிற அந்த குரலை நாம் பார்க்கிறோம். யாக்கோபோடு கடவுள் பேசினதை பார்க்கிறோம். இப்படி நாம் நிறைய காரியங்களை நாம் பார்க்கிறோம். கடைசியில் நாம் பார்க்கிறது யாரு? கடவுள் மோயிசனிடம் பேசினார். அப்ப மோயிசனிடம் பேசினார், அதோடு நின்று விட்டதா? நோ. கடவுள் அவர்கள் எல்லாம் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே அழைத்து வந்த பிறகு அவர் வானத்திலிருந்து பெரும் குரல் எடுத்து இடி முழக்கத்தினிடையே அவர் பேசினதை அந்த லட்சோப லட்சம் மக்கள் அனைவரும் கேட்டார்கள், பயந்தார்கள். வேண்டாம், எங்களுக்கு வேண்டாம், நீங்க கேட்டா போதும், எங் நாங்க மறுபடியும் கேட்டா செத்த போயிடுவோம் என்று சொல்கிற அந்த குரலை கேட்டார்கள். கடவுளின் குரலை கேட்டார்கள். இப்படி இஸ்ராயல் மக்கள் வழி வழியாக கடவுளின் குரலை கேட்டவர்கள், இறைவாக்கினர் வழியாக கடவுளின் குரலை கேட்டவர்கள். கடவுளே நேரடியாக பேசியிருக்கிறார். தாவீதிடம் பேசியிருக்கிறார், பின்பு சாலமோனிடம் பேசியிருக்கிறார். சாலமோனுக்கு மூன்று முறை காட்சி கொடுத்தார் என்று பார்க்க. இப்படி கடவுளின் குரலை கேட்டவர்கள் உண்டு. தாவீது கடவுளின் குரலுக்கு செவி மடுத்தார். சாலமோன் கடவுளின் குரலுக்கு செவி மடுக்கவில்லை. கடவுளுடைய அருளை பெற்றிருந்தார், ஆனால் செவி மடுக்கவில்லை. அவர் தன் வழியே போனார், தன் மனைவிகளின் வழியே போனார், வேறு தெய்வங்களுக்கு அவர் பீடம் கட்டினார் என்று பார்க்கிறோம். என்ன ஆயிற்று? கடவுள் தாவீதின் தாவீதின் மகன் என்று சொல்லப்படுகிறார், சாலமோனின் மகன் என்று சொல்லப்படவில்லை. என்ன ஆயிற்று? பவுல் ஒரு லிஸ்ட் கொடுக்கிறார், நீதிமான்கள் என்ற ஒரு லிஸ்டை கொடுக்கிறார். அவருடைய ஆகமத்தை நான் படிக்கும்போது படிக்கல, அதுல சாலமோன் பெயரை விட்டுட்டார். ஏன்? கடவுளின் குரலுக்கு சரியாக செவி மடுக்கவில்லை, அதன்படி நடக்கவில்லை. பாருங்க, இப்படி கடவுளின் குரலை கேட்டவர்கள் அவர்கள். இந்த இஸ்ராயல் மக்கள் தொடர்ந்து அந்த யூத மக்கள் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். இயேசு கிறிஸ்து அவர் கடவுளின் மகன் என்று அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இங்கே இயேசு கிறிஸ்துவை அவருடைய குரலை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இயேசு கிறிஸ்து சொல்றார், நானும் தந்தையும் ஒன்றே, என்னை கண்டவன் தந்தையை கண்டான் என்று சொல்கிறார். கடவுள் என்னிடம் பேசுகிறதைத்தான் நான் உங்களிடம் பேசுகிறேன் என்று சொல்கிறார். ஆகவே அவர்கள் அவரை மறுதலித்தார்கள். நாம் தந்தையின் குரலை கேட்டிருக்கிறோமா? இல்லை. நாம் யார் குரலை கேட்கிறோம்? இயேசுவின் குரல் கேட்டோம். இஸ்ராயல் மக்கள் தந்தையின் குரல் வழியாக இயேசு கிறிஸ்துவின் குரலை அறிந்து கொள்ளவில்லை.
நாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக தந்தையை அறிந்து கொள்கிறோம். நாம் வேறு, அவர்கள் வேறு. உதாரணத்திற்கு அவர்களை நாம் யூஸ் பண்ணுவோமே ஒழிஞ்சு நாம் வேறு, அவர்கள் வேறு. தந்தையின் குரலைத்தான் அவர்கள் கேட்டார்கள். நாம் இயேசுவின் குரலைத்தான் கேட்கிறோம். எது இயேசுவின் குரல்? எது இயேசுவின் குரல்? ஆதியிலே வார்த்தை இருந்தார், அவர் கடவுளாய் இருந்தார், அவர் கடவுளா கடவுளாய் இருந்த கடவுளோடு இருந்தார் என்று படிக்கிறோம். தந்தை தன் வார்த்தையால் உலகை உருவாக்கினார், அண்டங்களை அண்ட சராசரங்களை உருவாக்கினார் என்று பார்க்கிறோம். அப்போ இந்த வார்த்தை தான் மனு உருவாகி நம்முடைய குடிகொண்டார். அப்போ தந்தையுடைய குரல் எது? இயேசுவின் குரல். அப்போ இயேசுவின் வார்த்தை தந்தையின் வார்த்தை. அப்ப தந்தை இந்த வார்த்தை தான் மனு உருவச்சு மனுவாக மனுஷனாக நம்மில் இருக்கிறார். அப்ப இந்த வார்த்தை எங்கிருக்கிறது? இயேசுவின் குரல் எங்கிருக்கிறது? நாம் இப்பொழுது இயேசுவின் குரலை கேட்கிறோமா? இயேசுவின் குரலை அவர்கள் கேட்டார்கள், அப்போஸ்தலர்கள் கேட்டார்கள். இயேசு எங்கே தன்னுடைய குரலை முதலில் பேசினார் பொதுமக்களிடம்? மார்க் எழுதிய நற்செய்தியில பார்க்கிறோம், முதல் அதிகாரங்களிலே பார்க்கிறோம் இல்லை. இயேசு ஞானஸ்நானம் பெற்றார், மலைக்கு அழைத்து செல்லப்படுகிறார் பரிசுத்த ஆவியால். அவர் அங்கே பரிசோதிக்கப்பட்டு முதலில் இறங்கி வந்து அவர் அறிவித்த முதல் வார்த்தை, அவர் பேசிய வார்த்தை என்ன பேசுறாரு? காலம் நிறைவேறிற்று. தான் இயேசுனுடைய முதல் வார்த்தையாக. காலம் நிறைவேறிற்று. இரண்டு இரண்டாவது வார்த்தை இறை ஆட்சி வந்து விட்டது. மூன்றாவது வார்த்தை மனம் திரும்பி. நான்காவது வார்த்தை நற்செய்தியை நம்பு. காலம் நிறைவேறிற்று, இறையாட்சி வந்துவிட்டது, மனம் திரும்பி நற்செய்தியை நம்புங்கள். நாம் இதை சரியா உள்நோக்கத்தோடு கரெக்டா நம்ம நுணுக்கமா பார்க்கணும். நற்செய்தியை கேட்டு மனம் திரும்புங்கள் இல்ல, மனம் திரும்பி நற்செய்தியை கேள் அப்படின்றார். நாம் இது வேற மாதிரி நினைச்சிருக்கிறோம்ல பல நேரங்கள்ல. நோ, முதல்ல நற்செய்தியை கேட்கறதுக்கே மனம் திரும்புதல் அவசியமாக இருக்கிறது. இல்லாவிட்டா நற்செய்தியை கேட்க முடியாது. அப்ப what is நற்செய்தி? பாருங்க, மூலையில நின்று நிறைய பேர் இயேசு கிறிஸ்துவை அறிவிக்கிறதை பார்க்கிறோம் தெருக்களிலே. அங்கே அங்கே இறை வார்த்தை பற்றி அவர்கள் அவர்களுக்கு ஒரு அறிவிப்பு கிடைக்கிறது இல்லையா? மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள் என்ற வார்த்தை மறுபடியும் மறுபடியும் அங்கே உண்டாகிறது. அப்படி கேட்டும் கேட்காதவர்களாக நிறைய வாகனங்களிலும் மற்ற நடந்து போகிறவர்களும் போகிறதை பார்க்கிறோம். சில பேர் திட்டி விட்டு போகிறதை, சில பேர் துப்பி விட்டு போகிறதை பார்க்கிறோம். சில பேர் சண்டைக்கு வருவதை பார்க்கிறோம். சில பேர் அமைதியாக அதை கேட்டு அந்த வார்த்தையை தங்களுக்குள் வாங்கி கொண்டு அந்த மனம் திரும்புங்கள் என்ற அந்த வார்த்தையை சிந்தித்துக் கொண்டே அவர்கள் போய்விடுவார்கள். கொஞ்ச தூரத்துல மறந்து போயிடும். பாருங்க, சில பேர் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பேர் அங்கே நின்று அதை கேட்க ஆரம்பிப்பார்கள்.
அவர்களுக்கு தான் அழைக்கப்பட்டு அவர்களுக்கு நற்செய்தி அறிவிக்கப்படும். பாருங்க, இதைத்தான் யோவான் ஸ்நானகன் செய்தார் இல்லையா? மனம் திரும்பு, மனம் திரும்பு என்று சொன்னார். அவர்கள் வந்தார்கள், ஞானஸ்நானம் பெற்றார்கள், தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டார்கள். மனம் திரும்புதல் அடையாளம் என்ன? தன்னை பாவி என்று ஒத்துக்கொள்ளுதல், அப்புறமா அதை அறிக்கையிடுதல், இது மனம் திரும்புதல். இதுக்கப்புறம் தான் நற்செய்தி போதிக்கப்படும். இதுக்கப்புறம் தான் நற்செய்தி உள்ளே போகும். முதலிலே நற்செய்தி உள்ள போகாது. அதுக்கு தகுதி மனம் திரும்புதல். மனம் திரும்பினாதான் நற்செய்தி கேட்க முடியும். இது நம்ம சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அவருக்கு பின் இயேசு வந்தார். ஆகவே அவர்கள் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? மனம் மாறினவர்கள் கேட்கிற அந்த கேள்வி, என்ன செய்ய வேண்டும்? நான் தேய்வேன், அவர் வளருவாரு, அவர்கிட்ட நீங்க போகணும். அதே தான் அவரிடம் இருந்த அப்போஸ்தலர்கள், அவரிடம் இருந்த சீடர்கள் இருவர் அங்கே இயேசுவிடம் நகர்ந்து போனதை பார்க்கிறோம். இதுதான் முதலில் இருந்த இடம், மனம் திரும்புதலுக்கான இடம். அப்புறம் நற்செய்தியை கேட்கிறதுக்கு அவர்கள் இயேசு கிறிஸ்துவிடம் சென்றார்கள். பியூட்டிஃபுல். இதுதான் நடக்கிறது. ஆகவே முதலில் மனம் திரும்புதல் தேவைப்படுகிறது நற்செய்தியை கேட்பதற்கே. அப்புறம்தான் அது உள்ள புகுந்து வேலை செய்யும். அந்த வேலையை செய்யறது யாரு? பரிசுத்தாவியானவர் செய்வார். அவர் நமக்கு அதை புரிய வைப்பார். பாருங்க, இதுதான் இன்னைக்கு இந்த காரியம் வருகிறது. இவர்கள் என்ன சென்றார்கள், இவர்கள் என்ன செய்தார்கள் பாருங்க. நற்செய்தி கேட்காதவர்களுக்கு என்ன ஆயிற்று இங்கே பார்க்கிறோம். அவர்கள் தங்கள் நாட்டிலிருந்து அவர்களை துரத்தி விட்டார்கள். அவர்கள் தங்கள் கால்களில் படிந்திருந்த தூசியை அவர்களுக்கு எதிராக உதறிவிட்டு இகோனியாவுக்கு சென்றார்கள். தூசியை உதறிட்டாங்க. இப்போ சோதோம் கொமோராவுக்கு நடப்பதை ரொம்ப சுலபமான காரியமா இருந்திருக்கும். இவர்களுக்கு நடப்பது மிக கொடூரமாக இருக்கும் என்று இயேசு கிறிஸ்து அறிவித்தது அவர்களிடம் நடக்கும். நடந்ததா? நிறைய நடந்துச்சு தானே. ஊரங்கும் சிதறடிக்கப்பட்டு எவ்வளோ அவஸ்தைக்குள்ளாகி என்னென்னமோ ஆகி இப்போ கடைசி காலம் திருப்பி சேர்க்கப்பட்ட அந்த யூத குலத்தையும் இஸ்ராயல் மக்களையும் பார்க்கிறோம். சரி, இது கடவுளுடைய அறிவிப்பை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் நாம் உண்மையிலேயே தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். ஏனென்றால் நாம் அரச குருத்துவ திருக்கூட்டமாயிட்டோம். ஏன்னா கடவுள் நம்மை ஏற்கனவே தேர்ந்தெடுத்து டைரக்டா இயேசு கிறிஸ்துட்ட கூட்டு வந்துட்டார். என் வழியா என்று எவனும் தந்தையிடம் செல்வதில்லை என்று இயேசு கிறிஸ்து சொன்னதை போல நாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக தந்தையிடம் போகிறோம். அதனால்தான் இயேசு கிறிஸ்து நமக்கு தந்தையை அறிமுகப்படுத்தி நம்முடன் ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். தந்தையே, வானகத்தில் இருக்கும் எங்கள் தந்தையே என்று ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். பாருங்க, இப்படி கற்றுக் கொடுத்தவர்களுக்கு என்னாகும்? இப்படிப்பட்ட மந்தை, இயேசுவின் குரலுக்கு செவிமடுக்கிற இந்த மந்தை, மனம் திரும்புதலுக்கு பிறகு நற்செய்தியை ஏற்றுக்கொண்ட, அதாவது கிறிஸ்துவின் குரலை கேட்கிற இந்த மந்தைக்கு என்னாகும்? கிறிஸ்துவின் குரல் என்றால் என்ன? நான்கு நற்செய்தி தான் கிறிஸ்துவின் குரல். இன்று நம்மிடம் இருக்கிற கிறிஸ்துவின் குரல், நாம் கேட்கக்கூடிய கிறிஸ்துவின் குரல் நான்கு நற்செய்தி பகுதிகள். அப்போ வேறு யாரிடமிருந்தாவது நாம் நற்செய்தியை கேட்கிறோம் என்றால் அது அவருடைய குரலும் கலந்திருக்கிறது.
பியோர் குரல் எது? நற்செய்தியை இந்த வேதாகமம், இந்த வேதாகமம் இதான் கிறிஸ்துவின் குரல். இந்த குரல் தான் நம்மிடம் கேட்க வேண்டிய பியூர் குரல். அப்ப இந்த வேதாகமத்தை படித்தால்தான் நாம் கிறிஸ்துவின் குரலுக்கு செவிமடுக்கிறவர்களாக மாறுகிறோம். மற்றாவிட்டா என்னது, பத்தோட பதினொன்னு அதோட நாமும் ஒண்ணு என்று போல நாம் ஒரு மந்தையில் நாம் ஒரு நாம் அதை அது அந்த மந்தை விட்டு போய்விடுவோம். இல்லாவிட்டால் நாம் செவி மடுக்க மாட்டோம். இப்படியெல்லாம் இருப்போம். படிக்கணும். கிறிஸ்துவின் வார்த்தை இங்குதான் இங்கேதான் நம்மிடம் பேசுகிறது. அவருடைய குரல் இங்கே தான் கேட்க முடியும். ஒரிஜினல் குரல் இதுக்குள்ளதான் கேட்க முடியும். பாருங்க, குரலை கேட்டவர்களுக்கு என்ன ஆயிற்று? பியூட்டிஃபுல்லா இருக்கும் பாருங்க. திருவெளிப்பாடு அதிகாரம் ஏழு வசனங்கள் ஒன்பது மற்றும் பதினான்கிலிருந்து பதினேழு. ஓகே. யாராலும் எண்ணிக்கையிட முடியாத பெரும் திரளான மக்களை கண்டேன். யார் சொல்றாரு? யோவான் பத்முஸ் தீவில அவர் அந்த காட்சியை காண்கிறார். அங்கதான் திருவெளிப்பாடு அவர்கள் இல்லையா? அப்ப அவர் சொல்றாரு, யாராலும் அந்த காட்சியை நான் பார்த்தேன். அவர்கள் யாருன்னா நீங்களும் நானுமா? அது சொல்றாரு பாருங்க. அவர்கள் எல்லா நாட்டையும் குலத்தையும் மக்கள் இனத்தையும் மொழியையும் சார்ந்தவர்கள். அரியணைக்கும் ஆட்டுக்குட்டிக்கும் முன்பாக நின்று கொண்டிருந்தார்கள். பாருங்க, பவுல் அன்னைக்கு சொல்லிட்டார்ல முதல் வாசகத்துல, உங்களை விட்டு நான் பிற மக்களிடம் செல்கிறேன். அப்படி பிற மக்களிடம் வந்து சேர்ந்த நற்செய்தியை கேட்ட அந்த அந்த ஆடுகள், அந்த இயேசுவின் குரலை கேட்ட ஆடுகளுக்கு நிகழ்கின்றவை. அவர்கள் அரியணைக்கு ஆட்டுக்குட்டிக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தார்கள். வெண்மையான தொங்கல் ஆடை அணிந்திருந்தவர்களாய் கையில் குருத்தோலைகளை கடை குருத்தோலைகளை பிடித்திருந்தார்கள். அவர்கள் அரியணையில் வீற்றிருக்கும் எங்கள் கடவுளிடமிருந்தும் ஆட்டுக்குட்டியிடமிருந்தும் மீட்பு வருகிறது என்று உரத்த குரலில் பாடினார்கள். பாருங்க, ஆட்டுக்குட்டியிடமிருந்து மீட்பு உண்டாயிற்று. ஆட்டுக்குட்டி யாரு? இயேசு கிறிஸ்து தெரியும். அப்பொழுது வானதூதர்கள் அனைவரும் அரியணையையும் மூப்பர்களையும் நான்கு உயிர்களையும் சூழ்ந்து கொண்டிருந்தார்கள். பின் அரியணை முன் முகம் குப்புற விழுந்து கடவுளை வணங்கினார்கள். ஆமென். புகழ்ச்சியும் பெருமையும் ஞானமும் நன்றியும் மாண்பும் வல்லமையும் வலிமையும் எங்கள் கடவுளுக்கு என்றென்றும் உரியன. ஆமென் என்று பாடினார்கள். மூப்பர்களுள் ஒருவர், வெண்மையான தொங்கலாடை அணிந்துள்ள இவர்கள் யார், எங்கிருந்து வந்தவர்கள் தெரியுமா என்று வினவினார். யார்கிட்ட? யோவான்ட்ட. நாம தானே. நான் அவரிடம், என் தலைவரே, அது உமக்குத்தான் தெரியும் என்றேன். அதற்கு அவர் என்னிடம் கூறியது, பாருங்க, தங்கள் தொங்கல் ஆடைகளை ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தில் துவைத்து வெண்மையாக்கி கொண்டவர்கள் இவர்கள். யாரு? இதனால்தான் கடவுளது அரியணை முன் நின்று அவரது கோவிலில் அல்லும் பகலும் அவரை வழிபட்டு வருகிறார்கள். அரியணையில் வீற்றிருப்பவர் அவர்களிடமிடையே அவர்களிடையே குடிகொண்டுள்ள குடிகொண்டு அவர்களுக்கு பாதுகாப்பார். அவர்களை பாதுகாப்பார். அரியணையில் வீற்றிருக்கிறவர் யாரு? இயேசு கிறிஸ்து. பாதுகாப்பார். அப்போ இவர்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது. ஆகவே நம்ம யார் கேள்வி கேட்க முடியும்? கடவுளின் குரலுக்கு செவி மடுக்கிறவர்களை யாரும் கேள்வியே கேட்க முடியாதான். அவர்களை இடரல் படவே முடியாதான். ஏன் தெரியுமா? அவருடைய பாவம் செந்தூரம் போல மாறி போய்விட்டது. ஏனென்றால் கடவுள் தன் மகனுடைய ரத்தத்தினால் அவர்களை கழுவி விட்டார். ஆகவே மக்கள் முன்பு செய்த அவர்களுடைய பாவங்கள் மக்களுக்கு அது மறதியாக போய்விடுகிறது. இவன் இப்பேற்பட்டவன், இவன் அப்படிப்பட்டவன், அப்படிப்பட்டவன், இவனை இப்படி சொல்கிற அந்த ஒரு காலம் அப்பொழுது இருக்காது. ஏனென்றால் மீட்கப்பட்டவர்களை யாரும் குறை சொல்ல முடியாது. பாருங்க பாருங்க கடவுளோடு சேர்ந்து கொண்டவர்கள் யார பாருங்க. த மோயிசனை எதிர்த்து மிரியமும் அவருடைய சகோதரனும் முணுமுணுத்தார்கள். கடவுளுடைய குரல் அவருக்கு மட்டுமா உண்டாயிற்று, எங்களுக்கும் உண்டாயிற்று என்று சொன்னார்கள். கடவுளுக்கு அது கோபம் வந்தது. கோபம் வந்த பிறகு மோயிசன் அந்த எத்தியோப்பிய பெண்ணை மணந்து கொண்டதற்கு அந்த தருணத்தில் அவரை குறை சொல்ல ஆரம்பித்தார்கள். ஆனால் கடவுள் பாருங்க, அது அவரை மணந்து கொண்டது சரியா தப்பா நம்ம அதுக்குள்ள போக வேணாம். ஆனா கடவுள் அவரை விட்டுவிடவில்லை. அவர் மணந்து கொண்டார், இருக்கட்டும், நீ ஏன் அவரை பார்த்து முனகிற, அவன் என்னுடைய மகன், என்னுடைய நேசன், அவனை பத்தி முனகிறதுக்கு நீ யார், இங்க வா, இந்த வச்சுக்கோ அப்படின்ட்டு குஷ்டரோகத்தை கொடுத்தார் மிரியத்திற்கு. இது எவ்வளவு பெரிய ஒரு காரியம் பாருங்க. இனிமே அவனை பத்தி நீ முனகக்கூடாது, உனக்கு பர்மனன்ட் கிடையாது, ஒரு ஏழு நாளைக்கு நீ வச்சுக்கோ, இனிமே முனகின பர்மனண்டா உனக்கு குஷ்டரோகம் தான். அந்த பயம், அந்த பயத்தை காட்டினார் கடவுள். என் குரலுக்கு செவி மடுக்கிறவர்களை நீ இப்படி பேச முடியுமா? அந்த ப்ரொடெக்ஷனை பார்க்கிறோம். இன்னொரு தடவை பேசாத, அதுதான் அந்த ப்ரொடெக்ஷன் பாருங்க. இப்ப நம்ம எதிர்த்தொழ யாரால் கூடும்? வேதனையோ நெருக்கடியோ கலாபனையோ. இப்படி பவுல் சொல்ற அந்த ஒரு காரியம், என்னை எதிர்த்தழ யார் முடியும்? என்னை விட்டு இயேசுவை பிரிக்க யார் முடியும்? எனக்கு எதிராக யார் எதிர்த்தழ முடியும்? என்னை குறை கூறுபவன் யார் என்ற வார்த்தை அங்கு இடம்பெறுகிறதை பார்க்கிறோம். பாருங்க, எதுவுமே முடியாது. ப்ரொடெக்ஷன் கிடைச்சிடுது அவருடைய குரலுக்கு. அவர் மேய்க்கும், அவர் ஏனெனில் அரியணை நடுவில் இருக்கும் ஆட்டுக்குட்டி அவர்களை மேய்க்கும். அந்த ப்ரொடெக்ஷன் கொடுக்குது. வாழ்வளிக்கும் நீரூற்றுக்கு வழி நடத்தி செல்வார். இங்க ஒரு முக்கியமான காரியம் என்ன நடக்குது? கடவுளின் குரலுக்கு செவி மடுக்கிறவர்கள் கண்ணீர் கிடையாது, அவர்களுக்கு சஞ்சலம் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஏன்னா எல்லாத்தையும் அவர் அகற்றி விடுகிறார் என்று சொல்கிறார். பாருங்க, கடவுள் அவர்களின் கண்ணீர் அனைத்தையும் துடைத்து விடுவார். இதுதான் இயேசுவின் குரலுக்கு செவி மடுக்கிறவர்கள். இயேசுவின் குரலுக்கு டக்குன்னு செவி மடுத்திட முடியுமா? மனம் திரும்பியாச்சு, ரைட். மனம் திரும்பின பிறகு இயேசுவை பின்தொடர்ந்தவர்கள் சில பேர் இயேசுவை விட்டு சென்று விட்டார்கள். ஏன்? அவருடைய வார்த்தை அவர்களுக்கு இடரலாய் இருந்தது. என்ன இடரல்? என்னுடைய சதையை நீ சாப்பிடணும், என்னுடைய ரத்தத்தை நீ குடிக்கணும்ட்டார். எல்லோரும் போயிட்டாங்க. ஆனா செவி மடுத்த, உண்மையாகவே செவி மடுத்தவர்கள் அவர்களோடு கூட நின்றார்கள். அப்ப சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீங்க போகலையான்னு கேட்டா அப்ப ரொம்ப பீட்டர் அழகா சொன்னார், வாழ்வு தரும் வார்த்தை உம்மிடம் தானே உள்ளன. ஆண்டவர் சொன்னார், என்னுடைய நான் சதை, என்னுடைய ரத்தத்தை நீ குடிக்கணும்னா அழகா, அது ரொம்ப அழகான ஒரு ஃபார்மேஷன் பாருங்க. பீட்டர் சொன்ன அந்த வார்த்தை, வாழ்வு தரும் வார்த்தை உம்மிடம் தானே உள்ள. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. அந்த வார்த்தையும் அந்த உடலும் சதையும் ஒன்று. நாங்க யார்கிட்ட போக முடியாது, யார்கிட்டையும் போக மாட்டோம். இந்த வார்த்தை உன்னிடம் வருகிறதா? அப்போ இந்த இடரல் நமக்கு உண்டானது கிடையாது தானே. அப்போ இந்த இடரல் இந்த உலகத்தினருக்கு நிறைய பேருக்கு இருக்கிறது. அவரை சாப்பிடணுமா, ரத்தத்தை குடிக்கணுமா, காட்டு மிராண்டி பயல்க என்று மைக்கு போட்டு பேசினவர்களை நாம் பார்க்கிறோம். அவர்களுக்கு என்ன ஆயிற்றுன்னு நமக்கு தெரியும். பைத்தியக்கார பட்டம் வாங்கி கொண்டு இப்ப திரிகிறதை நம்ம பார்க்கிறோம்.
இதுதான் அவர்களுக்கு நடப்பது. அதனால் நமக்கு என்ன ஆயிற்று? நம்முடைய கண்ணீர் துடைக்கப்படுகிறது. நமக்கு இனிமே கவலை இல்லை, நித்திய வாழ்க்கை கொடுக்கப்படுகிறது. இப்ப இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகள் என்ன? நான்கு நற்செய்தி. அதை படித்து அதன்படி நடக்க நம்மை ஒப்பு கொடுப்பது இதுதான் கடவுளுடைய குரலுக்கு செவிமடுக்கிறது. நாம் நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், நாம் கிறிஸ்துவால் அழைக்கப்பட்டோம். கிறிஸ்து தான் நமக்கு அறிமுகம். கிறிஸ்துவின் வழியாக நாம் தந்தையை நாடி செல்கிறோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஒரு அமைப்பு. அவர்கள் கிடைத்த அமைப்பை விட இது மிக மிக மேலான அமைப்பு. நாம் கொடுத்து வைக்கப்பட்டவர்கள். ஆகவே கிறிஸ்துவை விட்டு அகலாமல் கிறிஸ்துவே என் வாழ்வு, அவரே என் ஒளி என்று அவரை தேடி அவருக்குள்ளேயே நாம் போக முடியும். ஆகவே நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் பெற்றுட்டோம். என்ன ப்ரொடெக்ஷன் பாருங்க, ரோமையர் எட்டு முப்பத்தி மூணு, கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்து நமக்காக பரிந்து பேசுகிற ஒருவர் இருக்க, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட ஒருவரை யாரால் குற்றம் காணவோ தீர்ப்பிடவோ முடியும்? This is a protection. இந்த உலகத்திலே தனித்துவமாக ராஜ ரீக குருத்துவ கூட்டமாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். நித்திய வாழ்க்கை பெற்றிருக்கிறோம். நாம் அவருடைய குரலுக்கு செவி மடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் அதை சீராக செய்ய வேண்டும். கிறிஸ்துவின் சமாதானம் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துவதாக. ஆமென்.